வணக்கம். கர்ப்பிணி பெண் மண்ணெண்ணெய் குடித்து தற்கொலை முயற்சி செய்த வழக்கில் தலைமறைவான வாலிபரின் தந்தை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள முத்துசேர்வமடம் பகுதியைச் சேர்ந்தவர் சின்னசாமி ஜெயராணி தம்பதியரின் மகன் ராஜு, வயது இருபது. கூலி தொழிலாளியான இவர் அதே பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமி ஒருவரை காதலிப்பதாக ஆசை வார்த்தைகள் கூறி தனது தாய் தந்தையருக்கு அனுமதியுடன் சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதில் சிறுமி கர்ப்பமானார். இவர்களது விஷயம் தெரிந்த சிறுமியின் வீட்டில் சிறுமியை கண்டித்ததாக கூறப்படுகிறது. இதனால் சிறுமி மண்ணெண்ணெய் குடித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அவரை அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் மீட்டு ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு சிகிச்சையில் இருந்தவர் சிறுமி ஜெயங்கொண்டம் அனைத்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பெயரில் அனைத்து மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் சுமதி கர்ப்பத்துக்கு காரணமான ராஜு மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்த ராஜுவின் தந்தை சீனிவாசன் மற்றும் அவரது தாய் ஜெயராணி ஆகிய மூவர் மீதும் வழக்கு பதிந்து சீனிவாசனை கைது செய்து தலைமறைவாக உள்ள ராஜு மற்றும் அவரது தாய் ஜெயராணி ஆகியோரை தேடி விசாரித்து வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.